பாஜகவிற்கு 20 தொகுதிகள் ஒதுக்கியதே அதிமுக அரசு அண்ணாவிற்கும் ஜெயலலிதாவிற்கும் செய்த துரோகம். தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் பேட்டி. கோவை காந்திரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடம் பேசிய தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், 100 ஆண்டுகளாக போராடி பெற்ற சமூக நீதி, மாநில உரிமைகள், கல்வி வேலைவாய்ப்பு போன்றவை தற்போது பாஜக அரசால் பறிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தமிழகத்தில் உள்ள அதிமுக அரசு துணை போய் பினாமி ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். இந்த பாஜக அரசை ஒழிப்பதற்கும் அதிமுக அரசை ஒழிப்பதற்காகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவளிப்பதாக இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அப்பொழுதுதான் தமிழகத்தில் காலூன்ற நினைக்கும் பாஜக அரசை அழிக்க முடியும் என்று கூறிய அவர், தமிழகத்தில் மதசார்பற்ற ஆட்சியை மலர செய்ய முடியும் என்றும் கூறினார். மேலும் அறிமுகப்படுத்திய அரசு பாஜகவிற்கு 20 தொகுதிகளை ஒதுக்கியதே அண்ணாவிற்கும் ஜெயலலிதாவுக்கும் செய்த துரோகம் என்று தெரிவித்தார். எனவே பாஜக போட்டியிடும் 20 தொகுதிகளிலும் முனைப்புடன் செயல்பட்டு பல்வேறு யுக்திகளுடன் பாஜகவிற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார்.
நாட்டில் 100 ஆண்டு காலமாக போராடி பெற்ற சமூக நீதி, மாநில உரிமைகள், கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகள், பொருளாதார வளர்ச்சி அத்தனையும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியால் பறிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற அடிமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை போய் தமிழ்நாட்டிலே மீண்டும் ஒரு பினாமி மனுதர்ம ஆட்சி மலர்ந்திருக்கின்றது. இந்த பாரதிய ஜனதா கட்சியின் பினாமி ஆட்சியை முற்றிலுமாக புறக்கணித்து வருகின்ற தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தருவதென தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் செயற்குழு கூட்டம் முடிவு செய்திருக்கின்றது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தால்தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே காலூன்ற நினைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை முற்றிலுமாக புறக்கணித்து தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற ஒரு அரசு, மாநில உரிமைகளுக்காக போராடுகின்ற அரசு, சமூக நீதியை முழுமையாக கடைபிடிக்கின்ற அரசு, பெண்ணுரிமையை போற்றுகின்ற அரசு, திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைகின்ற அரசால் தான் அது பெற முடியும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தமிழக மக்களையும் செயற்குழு கேட்டுக்கொள்கின்றது. பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20 இடங்களை கொடுத்திருப்பதே அறிஞர் அண்ணாவுக்கு செய்த பெரிய துரோகம். அவர்களுடைய தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு செய்த துரோகம். லேடியா மோடியா என்று கேட்டு மோடி தமிழ்நாட்டிலே காலூன்றக்கூடாது என்று சவால் விட்ட ஜெயலலிதாவை புறக்கணித்து இப்போது அவர்களுக்கு 20 இடங்களை கொடுத்து அவர்களுக்கு காவடி தூக்க பார்க்கின்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இது தமிழ்நாட்டிலே எடுபடாது. அதற்கு துணையாக மூன்றாவது நான்காவது அணிகள் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீமாக வந்தாலும் கூட தமிழக மக்கள் தெளிவான சிந்தனை உள்ளவர்கள். தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஆட்சி வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் அவர்கள் தங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அடுத்து நலன் பெறக்கூடிய அரசாக அமையக்கூடிய கூட்டணிக்குத்தான், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குத்தான் அவர்கள் வாக்களிப்பார்கள் தவிர அவர்களுடைய வாக்குகளை சிதறவிட மாட்டார்கள். ஒரு சொல்லடையாக சொல்லுகின்ற போது தோசையை திருப்பி போடுவது போல தமிழ்நாட்டிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் தோசையை திருப்பி போடுவது போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்றாக திமுகவை வெற்றி பெற செய்ய இருக்கின்றார்கள்.
சார், ஒவ்வொரு தடவையும்.